அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி வந்து நூரானி காய்தாவில் இருக்கக்கூடிய சட்டங்கள் வந்து இன்றைக்கி பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சட்டம் வந்து மத்துடைய சட்டம். மத்துடைய எழுத்துக்கள் மூன்றாகும். அவை அலிஃப், யா, வாவ். இவைகளை சிறிதளவு ஓர் அலிஃப் அளவு நீட்டி ஓத வேண்டும். மத்துடைய எழுத்துக்கள் வந்து மூன்றுன்னு சொல்கிறாங்க. அலிஃப், யா, வாவ். இவைகளை வந்து என்னதுன்னா சிறிதளவு ஓர் அலிஃப் அளவு நீட்டி ஓத வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அலிஃபும் அதற்கு முந்தைய எழுத்துக்கு ஜபரும் சுக்குன் பெற்ற யாவுக்கு அதற்கு முந்தைய எழுத்துக்கு ஜேரும் சுக்குன் பெற்ற வாவும் அதற்கு முந்தைய எழுத்துக்கு பேஷும் இருக்குமேயானால் இவைகளுக்கு அலிஃப், யா, வாவ் மத்துடைய எழுத்துக்கள் என்று சொல்லப்படும். இப்போ வந்து என்னென்னா, அலிஃபுக்கு முன்னாடி ஜபர் இருந்துச்சுன்னா அது வந்து அலிஃப் மத்தா. யாக்கு முன்னாடி சுக்குன் பெற்ற யாக்கு முன்னாடி ஜேர் இருந்துச்சுன்னா அது வந்து யா மத்தா. சுக்குன் பெற்ற வாவுக்கு முன்னாடி பேஷ் இருந்துச்சுன்னா அது வந்து வாவ் மத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து மத்துடைய எழுத்துக்கள் என்று சொல்லப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அலிஃப் மத்தாக்கு வந்து அலிஃப் மத்தா எப்படி ஓதணுன்றது வந்து நீங்கள் கொடுத்துருக்காங்க. நான் வந்து உங்களுக்கு ஓதி காட்டுறேன். ஹம்சா அலிஃப் ஜபர் ஆ. ஏன் நம்ம நீட்டுறோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு அலிஃப் அளவு நீட்டி ஓத வேண்டும். இந்த சட்டத்தோட ரூல் வந்து அதுதான். இதுக்கு வந்து ரூல்ஸ் இதுதான். ஹம்சா அலிஃப் ஜபர் ஆ, பா அலிஃப் ஜபர் பா, தா அலிஃப் ஜபர் தா, சா அலிஃப் ஜபர் சா, ஜீம் அலிஃப் ஜபர் ஜா, ஹா அலிஃப் ஜபர் ஹா, ஹா அலிஃப் ஜபர் ஹா, தால் அலிஃப் ஜபர் தா, தால் அலிஃப் ஜபர் தா, ரா அலிஃப் ஜபர் ரா, ஜா அலிஃப் ஜபர் ஜா, சீன் அலிஃப் ஜபர் சா, ஷீன் அலிஃப் ஜபர் ஷா, ஸ்வாத் அலிஃப் ஜபர் ஸ்வா, லாத் அலிஃப் ஜபர் லா, துவா அலிஃப் ஜபர் துவா, லாத் அலிஃப் ஜபர் லா, ஐன் அலிஃப் ஜபர் ஆ, கைன் அலிஃப் ஜபர் கா, ஃபா அலிஃப் ஜபர் ஃபா, காஃப் அலிஃப் ஜபர் கா, காஃப் அலிஃப் ஜபர் கா, லாம் அலிஃப் ஜபர் லா, மீம் அலிஃப் ஜபர் மா, நூன் அலிஃப் ஜபர் நா, வாவ் அலிஃப் ஜபர் வா, ஹா அலிஃப் ஜபர் ஹா, யா அலிஃப் ஜபர் யா. இந்த மாதிரி அலிஃப் வந்து இப்போது இந்த லெட்டர்ஸோட ஜாயினிங் லெட்டராக அந்த அலிஃப் தான் இருக்குது. அலிஃபுக்கு முன்னாடி ஜபர் இருந்துச்சுன்னா அது வந்து அலிஃப் மத்தா. இது வந்து குரானில் இருக்கும். அப்படி இந்த மாதிரி குரானில் வந்துச்சு அப்படின்னா இதை வந்து நம்ம வந்து ஒரு அலிஃப் அளவு நீட்டி ஓதக்கூடியவங்களாக்கணும் இன்ஷா அல்லாஹ். இதோடைய எக்ஸசைஸ் வந்து இப்போ நம்ம பார்க்கலாம்.
இப்போ வந்து இதோட எக்ஸசைஸ் பயிற்சி வந்து நம்ம பார்க்கலாம் எப்படி ஓதணுன்றது வந்து. சா அலிஃப் ஜபர் ஜா, தால் ஜபர் தா, ஜாத. ஹா அலிஃப் ஜபர் ஹா, ஃபா ஜபர் ஃபா, ஹாஃப. தா அலிஃப் ஜபர் தா, பா ஜபர் பா, தாப. ஜீம் அலிஃப் ஜபர் ஜா, ஹா ஜபர் ஹா, தால் ஜபர் தா, ஜா ஹத. ஹா அலிஃப் ஜபர் ஹா, சீன் ஜபர் சா, பா ஜபர் பா, ஹா சப. ஜீம் பேஷ் ஜூ, நூன் அலிஃப் ஜபர் நா, ஹா பேஷ் ஹு, ஜுனாஹு. ஷீன் அலிஃப் ஜபர் ஷா, ரா ஜபர் ரா, பா ஜபர் பா, ஷா ரப. ஃபா ஜபர் ஃபா, ரா அலிஃப் ஜபர் ரா, கைன் ஜபர் கா, ஃபராக. ஹா அலிஃப் ஜபர் ஹா, தால் ஜபர் தா, ஐன் ஜபர் அ, ஹா த அ. காஃப் அலிஃப் ஜபர் கா, தா ஜபர் தா, லாம் ஜபர் லா, காத்தல. ஸ்வாத் அலிஃப் ஜபர் ஸ்வா, பா ஜபர் பா, ரா ஜபர் ரா, ஸ்வா ஸ்வாபர. தா ஜபர் தா, ஐன் அலிஃப் ஜபர் அ, லாம் ஜபர் லா, தஆல. இந்த மாதிரி தான் ஓதணும். குரானில் இந்த மாதிரி வரும். நம்ம வந்து இந்த மாதிரி தான் ஓதணும் இன்ஷா அல்லாஹ். இப்போ வந்து இது வந்து எழுத்து கூட்டி படிக்கிறது வந்து எப்படின்னு நான் சொல்லிட்டேன். இப்போ வந்து எழுத்து கூட்டாமல் எப்படி படிக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் வந்து ஓதி காமிக்கிறேன். ஜாத, ஹாஃப, தாப, ஜாஹத, ஹாசப, ஜுனாஹு, ஷாரப, ஃபராக, ஹாதஅ, காத்தல, சாபர, தஆல. இந்த மாதிரி தான் ஓதணும். குரானில் வந்து இந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ் வரும். அப்போது வந்து நடுவில் இந்த மாதிரி வரும். அப்போது நம்ம வந்து இந்த மாதிரி வந்துச்சு. இப்போ வந்து சட்டம் வந்து குரான்லேயே நம்ம கண்டுபிடிக்கலாம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அலிஃப்க்கு பக்கத்தில் வந்து ஜபர் இருந்துச்சுன்னா அது அலிஃப் மத்தா, அது மாதிரி நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். இது வந்து இந்த சட்டம் வந்து ஈஸி தான். நம்ம குரான் வந்து நம்ம ஓதும் போதே நமக்கு வந்து தெரியும். அப்புறம் நமக்கு வந்து தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சி இந்த மாதிரி ஒரு அலிஃப் அளவு நீட்டி ஓதிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இப்போ வந்து நம்ம யா மத்தாவுடைய சட்டம் பார்க்கலாம். சுகுன் பெற்ற யா. யாக்கு சுக்குன் இருந்து அதற்கு முந்தைய எழுத்துக்கு ஜேர் இருந்தால் இ பி தி என நீட்ட வேண்டும். சுக்குனை பற்றி பிள்ளைகளுக்கு விளக்கவும். நான் திருப்பி படிக்கிறேன். சுக்குன் பெற்ற யா. யாக்கு சுக்குன் இருந்து அதற்கு முந்தைய எழுத்துக்கு ஜேர் இருந்தால் இ பி தி என நீட்ட வேண்டும். சுக்குனை பற்றி பிள்ளைகளுக்கு விளக்கவும். இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சுக்குன் பெற்ற யாக்கு முன்னாடி எழுத்திற்கு வந்து ஜேர் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஒரு அலிஃப் அளவு நீட்டி ஓதணும். இதான் சட்டம். இப்போ வந்து ஜேரோடைய ப்ரொனவுன்சியேஷன் வந்து என்னது, ஜேரோட உச்சரிப்பு வந்து என்னதுன்னா ஈ அப்படி தானே இருக்கும், ஈ.
கீழ் நோக்கியவாறு தானே இருக்கும். ஜேர் வந்து கீழ் நோக்கியவாறு தான் இருக்கும். அதோட ப்ரொனன்சியேஷன் உச்சரிப்பு வந்து இ, அதான் அங்கே சொல்கிறாங்க. இ பி தி அப்படின்னு ஓதணும் சொல்லி நீட்ட வேண்டும், ஒரு அலிஃப் அளவு நீட்டி ஓத வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஓதி காட்டுறேன். அலிஃபுக்கு வந்து ஹரக்கத் இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஹம்சான்னு சொல்லி தான் ஓதணும். போன வீடியோலேயே நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா? வெறுமனே அலிஃப் இருந்துச்சுன்னா நம்ம அதை அலிஃப்னு தான் உச்சரிக்கணும். அலிஃபுக்கு வந்து ஜபர் ஜேர் பேஷ் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம ஹம்சான்னு சொல்லி தான் ஓதணும்னு போன வீடியோலேயே பார்த்தோம். அந்த வீடியோ வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஹரக்கத்துக்கு நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன், அதில் வந்து நீங்கள் கூட செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நான் அதை ஓதி காட்டுறேன். ஹம்சா யா ஜேர் ஈ. இப்போ வந்து இங்கே சுக்குன் இருக்கு இல்லையா? சுக்குன் பற்றி யாக்கு முன்னாடி ஜேர் இருக்குது. அப்புறம் நம்ம வந்து அதை ஒரு அலிஃப் அளவு நீட்டி ஓதணும். ஹம்சா யா ஜேர் ஈ, பா யா ஜேர் பி, தாயா ஜேர் தி, சாயா ஜேர் சி, ஜீம் யா ஜேர் ஜி, ஹாயா ஜேர் ஹி, ஹாயா ஜேர் ஹி, தால் யா ஜேர் தி, தால் யா ஜேர் தி, ராயா ஜேர் ரி, ஜாயா ஜேர் சி, ஜாயா ஜேர் ஜி, சீன் யா ஜேர் சி, ஷீன் யா ஜேர் she, சுவாத் யா ஜேர் ஸ்வி, லாத் யா ஜேர் லுய், துவாயா ஜேர் துய், லாத் யா ஜேர் லுய், ஐன் யா ஜேர் இ, கைன் யா ஜேர் கி, ஃபா யா ஜேர் ஃபி, காஃப் யா ஜேர் கி, காஃப் யா ஜேர் கி, லாம் யா ஜேர் லீ, மீம் யா ஜேர் மீ, நூன் யா ஜேர் நீ, வாவ் யா ஜேர் we, ஹாயா ஜேர் he, Hamza யா ஜேர் இ, யா யா ஜேர் இ. நம்ம அதான் நம்ம வந்து ஒரு அலிஃப் அளவு நீட்டி ஓதணும் இன்ஷா அல்லாஹ். நம்ம ஓதலாம் இன்ஷா அல்லாஹ். இப்போ வந்து எக்ஸசைஸ் வந்து பார்க்கலாம், பயிற்சி வந்து பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம பயிற்சி பார்க்கலாம். தால் யா ஜே தி, நூன் யா ஜே நீ, தீனி. இப்போ வந்து இதுக்கும் வந்து சுக்குன் பற்றி யாக்கு முன்னாடி ஜேர் இருக்குது. இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சுக்குன் பற்றி யாக்கு முன்னாடி ஜேர் இருக்குது. அப்போ நம்ம வந்து நீட்டி ஓதணும். தீனி அப்படின்னு நீட்டி ஓதணும். ஃபாயா ஜே ஃபி, ஹா ஜே he, ஃபீஹி. அம்சா ஜபர் ஆ, ரா ஜே ரி, நூன் யா ஜே நீ, அரினி. காஃப் சேர் கி, தா அலிஃப் ஜபர் தா, பா யா ஜே பி, கிதாபி. இங்கே வந்து இங்கே பார்த்தீங்களா, இங்கே அலிஃப் மந்தா இருக்குது பார்த்தீங்களா? அலிஃப்க்கு முன்னாடி ஜபர், அப்போனா இங்கேயும் நீட்டணும் நம்ம. கிதாபி.
ஹம்சா பேஷ் உ, ஜீம் யா ஜே ஜி, உஜி, பா பேஷ் பு, உஜி பு. யா பேஷ் you, wow அலிஃப் ஜபர் வா, ராயா ஜேர் ரீ, யுவாரி. இங்கேயும் அலிஃப் மத்தா இருக்குது. அலிஃபுக்கு முன்னாடி ஜபர், யுவாரி. இங்கே சுக்குன் பண்ற யாக்கு முன்னாடி ஜேர், யுவாரி. மீம் ஜபர் மா, ஃபா அலிஃப் ஜபர் ஃபா, தாயா ஜேர் தி, ஹா பேஷ் ஹு, மஃபா தி உ. ரா அலிஃப் ஜபர் ரா, ஜா ஜேர் சி, காஃப் யா ஜேர் கி, நூன் ஜபர் நா, ராசிகீன. ஐன் ஜேர் இ, பா அலிஃப் ஜபர் பா, தால் யா ஜேர் தி, இபாதி. ஐன் ஜபர் அ, தால் அலிஃப் ஜபர் தா, பா யா ஜேர் பி, அதாபி. தா ஜபர் தா, மீம் அலிஃப் ஜபர் மா, சா யா ஜேர் சி, தமாசி, லாம் பேஷ் லு, தமாசீலு. மீம் ஜபர் மா, காஃப் அலிஃப் ஜபர் கா, தால் யா ஜேர் தி, ரா பேஷ் ரு, மகாதீரு. ஹம்சா ஜபர் அ, ஹாயா ஜேர் ஹி, ஹா ஜேர் ஹி, அஹீஹி. பா ஜபர் பா, நூன் யா ஜேர் நீ, ஹா ஜேர் ஹி, பனீஹி. பா ஜபர் பா, நூன் யா ஜேர் நீ, ஹா ஜேர் ஹி, பனீஹி. இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஓதணும். இந்த எக்ஸசைஸில் வந்து நம்ம கண்டுபிடிக்கிறோமா சொல்லிட்டு பார்த்துருக்காங்க போல். அலிஃப் மத்தாவோடையே சேர்த்து யா மத்தாவும் இருக்குது. அதனால் நமக்கு வந்து கண்டுபிடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது இந்த எக்ஸசைஸ் வந்து. இந்த எக்ஸசைஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் ஓதணும். யா மத்தா வந்து குரானில் இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சி ஓதலாம். நம்ம வந்து இந்த சட்டங்கள்லாம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இதை வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சி நம்ம ஓதலாம் இன்ஷா அல்லாஹ். இது வந்து இந்த இது வந்து யா மத்தா வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ வந்து வாவு மத்தா பார்க்கலாம். இப்போ வந்து எழுத்து கூட்டாமல் எப்படி ஓதலான்னு பார்க்கலாம். அந்த யா மத்தா வந்து தீனி, ஃபீஹி, அரினி, அரினி, கிதாபி, உஜீபு, யுவாரி, மஃபாத்திஹு, ராசிகீன, இபாதி, அதாபி, தமாசீலு, மகாதீரு, அஹீஹி, பனீஹி. இந்த மாதிரி தான் ஓதணும் எழுத்து கூட்டாமல். நெக்ஸ்ட்டு வந்து வாவு மத்தா பார்க்கலாம். வாவு மத்தா வந்து என்னது? சுக்குன் பெற்ற வாவ். சுக்குன் பெற்ற வாவுக்கு முந்தைய எழுத்துக்கு பேஷ் இருந்தால் ஊ பூ தூ என நீட்டி படிக்க வேண்டும். சுக்குன் பெற்ற வாவுக்கு முன்னாடி பேஷ், சுக்குன் பெற்ற வாவுக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு வந்து பேஷ் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நம்ம ஒரு அலிஃப் அளவு நீட்டி ஓதணும். இப்போ வந்து பேஷோடைய உச்சரிப்பு வந்து எப்படி வரும்? ப்ரொனன்சியேஷன் வந்து ஊ அதான் அங்கே போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க? ஊ பூ தூ. பேஷோட ப்ரொனவுன்சியேஷன் இந்த மாதிரி தான் வரும். ஸோ அதனால் இங்கே ஊ பூ தூ என நீட்டி படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் வந்து படித்து காட்டுறேன். ஹம்சாவாவ் பேஷ் ஊ, பாவாவ் பேஷ் பூ, தாவாவ் பேஷ் தூ, சாவாவ் பேஷ் சூ, ஜீம் வாவ் பேஷ் ஜூ, ஹாவாவ் பேஷ் who, ஹாவாவ் பேஷ் who, தால் வாவ் பேஷ் தூ, தால் வாவ் பேஷ் தூ, ரா வாவ் பேஷ் ரூ, ஜா வாவ் பேஷ் ஜூ, சீன் வாவ் பேஷ் சூ, ஷீன் வாவ் பேஷ் ஷூ, ஸ்வாத் வாவ் பேஷ் சூ, லுவாத் வாவ் பேஷ் லூ, துவா வாவ் பேஷ் தூ, லுவாத் வாவ் பேஷ் லூ, ஐன் வாவ் பேஷ் உ, கைன் வாவ் பேஷ் கு, ஃபா வாவ் பேஷ் ஃபு, காஃப் வாவ் பேஷ் உ, காஃப் வாவ் பேஷ் கு, லாம் வாவ் பேஷ் லூ, மீம் வாவ் பேஷ் மூ, நூன் வாவ் பேஷ் நூ, வாவ் வாவ் பேஷ் வூ, ஹா வாவ் பேஷ் who, Hamza wow பேஷ் ஊ, யா வாவ் பேஷ் யு. இப்போ இந்த மாதிரி தான் ஓதணும் வாவ் மத்தா. இப்போ வந்து நம்ம வந்து எக்ஸசைஸ் பயிற்சி வந்து பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம பயிற்சி பார்க்கலாம். நூன் வாவ் பேஷ் நூ, ஹா பேஷ் who, நூ ஹூ. துவா வாவ் பேஷ் தூ, ரா பேஷ் ரு, தூரு. தா வாவ் பேஷ் தூ, பா வாவ் பேஷ் பு, தூபு. நூன் வாவ் பேஷ் நூ, ரா பேஷ் நூ, நூறு. காஃப் அலிஃப் ஜபர் கா, லாம் வாவ் பேஷ் லூ, ஆலு. இங்கே வந்து அலிஃப் மதா இருக்குது, அப்போ இங்கேயும் நீட்டணும், ஆலு. யா வாவ் பேஷ் யூ, ஹாயா சேர் he, you he. இங்கே வாவ் மதா இருக்குது, இங்கே யா மதா இருக்குது, அப்போ ரெண்டுமே நீட்டணும். You he. Yeah wow பேஷ் you, ஹாயா சேர் he, you he. Yeah wow பேஷ் you, ஹாயா Zer he, you he. Yeah ஜப yeah, cough wow பேஷ் ஊ, மீம் பேஷ் மு, ய ஊ மு. தா ஜப தா, காஃப் வாவ் பேஷ் கு, தகு, நூன் பேஷ் நு, தகூனு. ஹா அலிஃப் ஜபர் ஹா, ரா வாவ் பேஷ் ரு, ஹாரு, நூன் பேஷ் நு, ஹாரூனு. இங்கேயும் அலிஃப் மதா இருக்குது, அப்போது நீட்டி ஓதணும், ஹாரூனு. காஃப் அலிஃப் ஜபர் ஆ, ரா வாவ் பேஷ் ரு, நூன் பேஷ் நு, ஆரூனு, ஆரூனு. தால் அலிஃப் ஜபர் தா, ஹா ஜேர் he, raw wow பேஷ் ரு, நூன் ஜபர் நா, தாஹிரூன, தாஹிரூன. சீன் ஜபர் சா, பா ஜபர் பா, காஃப் வாவ் பேஷ் ஊ, நூன் அலிஃப் ஜபர் நா, சப ஊனா. இங்கே வந்து வாவ் மத்தா அலிஃப் மத்தா, அப்போது சப ஊனா.
பா அலிஃப் ஜபர் பா, சீன் ஜே சி, துவா வாவ் பேஷ் தூ, பாசி தூ, நூன் ஜபர் நா, பாசி தூன. ரா அலிஃப் ஜபர் ரா, ஜீம் ஜே ஜி, ஐன் வாவ் பேஷ் ஊ, நூன் ஜபர் நா, ராஜி ஊன. இங்கே அலிஃப் மத்தா, இங்கே வாவ் மத்தா, அப்போது ராஜி ஊன அப்படி ஓதணும். இப்போ வந்து எழுத்து கூட்டி எப்படி படிக்கணும்னு சொல்லி கொடுத்து இப்போ வந்து கற்றுக்கிட்டோம் இல்லையா? இப்போ வந்து எழுத்து கூட்டாமல் எப்படி வந்து நம்ம படிக்கலாம் அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன், ஓதி காட்டுறேன். நூஹு, தூரு, தூபு, நூறு, ஆலு, யூஹி, யஊமு, தகூனு, ஹாரூனு, காரூனு, தாஹிரூன, சபஊனா, பாசித்தூன, ராஜிஊன. ஸோ இந்த மாதிரி தான் ஓதணும். உங்களுக்கு வந்து வாவ் மத்தா, அந்த வாவ் மத்தா வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மற்ற யா மத்தாவும் சரி, அலிஃப் மத்தாவும் சரி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஈஸி தான் அந்த சட்டம் வந்து. நம்ம குரானில் கூட நம்ம ஓத ஓத இந்த சட்டம் வந்து நம்ம படிக்க படிக்க நம்ம குரானில் ஓத ஓத நம்மளே வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த சட்டம் வந்து, ஓ இங்கே அலிஃப் மத்தால, இங்கே யா மத்தா, ஓ இங்கே வாவ் மத்தா இருக்குது, அப்போது நீட்டி ஓதணும்ல அப்படின்னு நம்மளே வந்து ஓதலாம். நான் எடுக்கிறது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் ஓதணும் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் கற்றுக்கோங்க, மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். நான் உங்களுக்காகவும் துவா செய்கிறேன், நீங்கள் வந்து எனக்காகவும் துவா செய்யுங்க. இந்த சட்டமெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம குரான் வந்து தஜ்வீத் முறையில் வந்து நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னா நம்ம இந்த சட்டமெல்லாம் வந்து கற்றுக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.